நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் வரப்போகிற சில மாதங்களில் மிக முக்கியமான ஒரு முடிவை நம்மளுடைய அரசாங்கம் எடுக்கலாம். இந்திய விமானப்படையை திருப்பி போடுற ஒரு மாபெரும் நடவடிக்கையை நம்மளுடைய அரசாங்கம் எடுக்கலாம். அதனால நம்மளுடைய இந்திய விமானப்படையினுடைய அந்த வலிமை வந்து பல மடங்கு அதிகரிக்கலாம். ஸோ இப்படி ஒரு கவர்மெண்ட் முக்கியமான ஒரு டிசிஷன் எடுக்கக்கூடிய அந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அதை சரியாக அப்படியே பார்த்து மோப்பம் பிடிச்சிட்டு அமெரிக்க நிறுவனமான லாக்ஹீட் மார்டின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம்லாம் தயாரிக்கிறாங்களே, ஒரு பெரிய நிறுவனம். ஸோ அந்த நிறுவனம் வந்து நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட்டை கான்ஸ்டண்ட்டாக அப்ரோச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பயங்கரமாக நம்மக்கிட்ட அவங்களுடைய போர் விமானங்களை விற்கணும், ஒரு பெரிய டீலை வந்துட்டு நம்ம இந்தியாவோட போட்டணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. களத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. அது என்ன அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய அரசாங்கம், அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் வந்து கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு அதிநவீன நான்காம் தலைமுறைக்கு மேலே இருக்கக்கூடிய போர் விமானத்தை நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. ஒரு பெரிய முயற்சியை துவங்க போகிறாங்க. ஸோ அதில் அமெரிக்காவினுடைய எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா, இப்போ கள நிலவரம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய அந்த ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த்து எவ்வளோ போர் விமானங்கள் இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாட்ரன் வந்து இருக்கணும் ஒரு சேர சைனாவையும் பாகிஸ்தானையும் கவுண்டர் பண்ணுவதற்கு. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட முப்பது ஸ்குவாட்ரன் தான் வந்துருக்கு. இப்போ நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் வந்து ஒரு ஹை லெவல் கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ரிப்போர்ட் வந்து இன்னும் சில மாதங்களில் வந்துடும், கூடிய விரைவில் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போ வேணாலும் வரலாம். ஸோ அந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுக்கறத வச்சு அடுத்து நிறைய முக்கியமான நடவடிக்கைகளை அவங்க எடுக்க போகிறாங்க. குறிப்பாக நூற்றி பதினாலு போர் விமானங்களை ஒரு ஓப்பன் டெண்டரின் மூலமாக நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு பெற்றுத்தருவது, எந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பன் டெண்டர் வந்து விட போகிறாங்க நண்பர்களே. ஸோ இதான் ஒரு மிகப்பெரிய விஷயம். நூற்றி பதினாலு போர் விமானங்கள் அப்படின்றது, அதுவும் மிக அதிநவீன போர் விமானங்கள் அப்படின்றது சாதாரணமான விஷயம் இல்லை. Multi role fighter aircraft programme அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா M M R C medium multi role combat aircraft அப்படின்னு வந்துட்டு சொன்னாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது போர் விமானத்தை இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு பெற்றுத்தரணும். ஏன்னா அது ரஷ்யாவினுடைய மிக் இருபத்தொன்று, மிக் இருபத்தி ஒம்பது இதெல்லாம் வந்து ரிட்டையர் ஆகிறப்போ அதை வந்து இது ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் இது ஒரு தொடர்ச்சியாக இந்த பிளானை கையில் வச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் ஆட்சி மாற்றம் நிகழுது, டைம் ஆகிட்டே இருக்குது. அப்போது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அதனால இப்போ இருக்கக்கூடிய என்டிஏ கவர்மெண்ட், பிஜேபி கவர்மெண்ட் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, டேரெக்டாக நூற்றி பதினாலு போர் விமானத்தை நம்ம வாங்கினா நல்லா இருக்காது, எதுக்கு நம்ம அவ்வளோ காசு கொடுத்து வந்துட்டு வாங்கணும், விமானத்தை உள்நாட்டிலேயே தயாரிக்கணும். எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட நம்ம போர் விமானம் வாங்கினாலும் சரி, அவங்க எல்லா போர் விமானத்தையும் உள்நாட்டிலேயே தயாரிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு முக்கியமான முடிவை வந்துட்டு எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி, அதாவது அந்த விமானம் தயாரிக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம், விமானத்தில் இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை இந்தியாவுக்கு வந்துட்டு வழங்கணும். ஒரு கணிசமான அளவு, கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி இருக்கிற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அதையும் ஒரு முக்கியமான கண்டிஷனாக வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து வைக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரஃபேலை வந்து அவங்க எவாலுவேட் பண்ணி அதை தான் வந்து அதான் வாங்குறது அப்படின்னு சொல்லி அவங்க முடிவும் பண்ணிட்டாங்க. இந்த ட்ரையல்ஸ்லாம் வந்துட்டு போயிருச்சு. ரெக்வஸ்ட் ஃபார் ப்ரொபோசல் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அது அதில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது, அந்த ஃபைட்டர் ஜெட்டோட விலை எவ்வளோ, இதெல்லாம் வந்து அந்த கம்பெனிஸ் வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து அந்த விமானத்தை வந்து ப்ராக்டிக்கலாக பார்ப்பாங்க, சோதனை பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இதில் ரஃபேல் ஆல்ரெடி ஜெயிச்சிருச்சு. ஆனால் காலம் கடந்துருச்சு. அது வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி பண்ண சோதனை, அப்போ வந்து ஆர்எஃப்பி. ஆனால் இப்போ நிறையா மாறிடுச்சு. அதனால் இப்போ திருப்பியும் ஒரு ஓப்பன் டெண்டரை நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து விடலாம், திருப்பியும் ஒரு ஆர்எஃபியை வந்துட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் விடலாம், திருப்பியும் ஒரு எவாலுவேஷன் ட்ரையல் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ களத்தில் எல்லா தலை சிறந்த நிறுவனங்களும் வந்து இந்த டீலுக்கு போட்டி போடுறாங்க. எதனால் அப்படின்னா நூற்றி பதினாலு போர் விமானம் அப்படின்றது சாதாரண ஒரு விஷயம் இல்லை, பல்க் ஆர்டரு. ஸோ அதனால் இது எப்படியாவது பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் அமெரிக்காவினுடைய லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்தினுடைய எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானத்தை எப்படியாவது இந்தியாவுக்கு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் வந்து முயற்சி பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானம் வந்து ஃபார் இந்தியா ஃப்ரம் இந்தியா, இந்தியாவிற்காக இந்தியாவிலேயே தயாரிக்கப்படுற விமானம். ஸோ இந்த எஃப் இருபத்தி ஒன்று அப்படின்றது வேறு எங்கேயுமே இப்போ சர்வீஸில் வந்துட்டு கிடையாது, அது எந்த நாட்டுக்கிட்டேயுமே வந்துட்டு கிடையாது. இந்தியாவுக்காக பிரத்யேகமாக நாங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த போர் விமானமாக எஃப் இருபத்தி ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லி லாக்ஹீட் மார்டின் வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ லாக்ஹீட் மார்டினுடைய அந்த அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் இந்தியா வருவதாக செய்திகள் வந்திருக்கு. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கிட்ட முக்கியமான டிஸ்கஷன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. குறிப்பாக எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானத்தை இந்தியா கிட்ட கொடுத்துட்டு அதுக்கடுத்து எஃப் முப்பத்தி அஞ்சு போர் விமானத்தையும் இந்தியாவை வாங்க வச்சிடலாம். எஃப் முப்பத்தி அஞ்சு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். ஸோ அதற்கு முன்னாடி இந்தியா வந்து அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு தலைமுறை போர் விமானத்தை பயன்படுத்தணும் அப்படின்றது அவங்களுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஏன்னா இதை ஹேண்டில் பண்ணால் தான் அதை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதனால் பெருசாக பிஸ்னஸ் பண்ணிடணும், இந்தியா வந்து ஒரு பெரிய மார்க்கெட் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக வந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. போன பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா லாக்ஹீட் மார்டினுடைய பிரசிடென்ட் அப்புறம் இன்னும் அவங்களுடைய அந்த டீம் வந்து நம்மளுடைய காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர்களை வந்து சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. இந்தியாவில் ஏர்கிராஃப்ட் தயாரிக்கிறது அது சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள்லாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கான்ஸ்டண்ட்டாக இந்தியாவோட அவங்க டச்லேயே வந்துட்டு இருக்காங்க நண்பர்களே. சரி, இப்போ இந்த எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானத்துக்கு வந்து நான் வர்றேன். இந்த எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானம் வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் தலைமுறைக்கு மேலே, ஐந்தாம் தலைமுறைக்கு கொஞ்சம் கீழே. இப்போது எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை பற்றி நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாகிஸ்தான் வச்சிருக்கிறாங்க, நிறையா நாடுகள் வச்சிருக்கிறாங்க, துருக்கி வச்சிருக்கிறாங்க, நிறையா நாடுகள் வச்சிருக்கிறாங்க. அந்த எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் ரொம்ப பாப்புலர். அந்த எஃப் சிக்ஸ்டீனில் இருக்கிறதுலையே ரொம்ப அட்வான்ஸ்டான வேரியன்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா F sixteen block seventy. So அதான் அதிநவீன எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம். அதை விட ஒரு படி மேலே இந்த எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ எஃப் சிக்ஸ்டீனோட எல்லா விதத்துலேயுமே அதிக கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய விமானம் தான் இந்த எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானம். ஏன்னா இந்தியாவுக்கு எஃப் பதினாறு வழங்க முடியாது, ஏன்னா பாகிஸ்தான் கிட்டேயும் எஃப் பதினாறு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் நம்ம கிட்ட ஒரு விஷயத்தை அவங்க கொடுக்குறப்போ இது வந்து யார்கிட்டயுமே இல்லைங்க, இதை வச்சு நீங்கள் பாகிஸ்தான்கிட்ட இருக்கக்கூடிய போர் விமானத்தை கூட நீங்கள் அடிக்கலாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நம்மக்கிட்ட அதை பிச் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, அப்படி விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
அங்கேயும் கொடுக்குறாங்க, இங்கேயும் கொடுக்குறாங்க. This is business, சரிங்களா? இந்த எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானத்தோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்ற வந்துட்டு நான் சொல்லிடுறேன். இந்த எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு அம்யூனிஷன்ஸ், அதாவது மிசைல்ஸ் அண்ட் வெப்பன்ஸ் வந்து எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட எட்டு ஏர் டு ஏர் மிசைல்ஸ் வந்துட்டு இதுலேருந்து லான்ச் பண்ண முடியும். அது போக ரெண்டு முக்கியமான மிசைல்ஸ் இதுலேருந்து லான்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு நாங்கள் இதை வடிவமைச்சிருக்கிறோம். இது வந்து பல ஆண்டுகள் அவங்க வந்து ரொம்ப கம்மியான காஸ்ட்டில் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த காக்பிட்டில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எஃப் முப்பத்தி ஒன்று போர் விமானத்தில் இருக்கிற மாதிரியே தான். இதில் இருக்கக்கூடிய ஏவியானிக்ஸ் சென்சார்ஸ் எல்லா தொழில்நுட்பங்களும் எஃப் இருபத்தி ரெண்டு எஃப் முப்பத்தி அஞ்சில் இருக்கிறது தான் சிமிலராக. ஆனால் என்னென்னா இதில் ஸ்டெல்த் டெக்னாலஜி பெரிய அளவுக்கு வந்துட்டு கிடையாது. மற்றபடி எல்லாமே இது வந்து எஃப் இருபத்தி ரெண்டுக்கு எந்த விதத்துலையும் சளைச்சது இல்லை. எஃப் இருபத்தி ரெண்டு வந்து ரொம்ப அதிநவீன ஐந்தாம் தலைமுறை போர் விமானம். ஸோ அதில் இருந்து இது எந்த விதத்துலையும் சளைச்சது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பறந்துகிட்டு இருக்கிறப்போ ஃபைட்டர் ஜெட்ஸுக்கு வந்துட்டு ஃபியூயல் போடுவாங்க. ஸோ ஏரியல் ரீஃபியூலிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு விதமாக ரீஃபியூலிங் வந்துட்டு பண்ண முடியும். ரீஃபியூலிங் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கருவிகள் வந்துட்டு இருக்கு. இதில் வந்து ப்ரோப் முறையிலையும் வந்து ரீஃபியூலிங் பண்ண முடியும், பூம் முறையிலையும் வந்து ரீஃபியூலிங் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உலகத்தில் எந்த போர் விமானத்திலையும் இந்த அட்வான்டேஜ், இந்த ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி லாக்ஹீட் மார்டின் நிறுவனம் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய அந்த வசதிகள் அந்த இது எல்லாமே வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ஏற்ற மாதிரி வந்துட்டு இருக்கும். அதனால் இப்போ நம்மளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் ரஃபேல் அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்ல வந்துட்டு நம்ம இருக்கிறோம். இப்போ இந்த போர் விமானத்தையும் பெரிய அளவுக்கு கன்சிடர் பண்ண வேண்டிய அந்த ஒரு சூழலுக்கு நம்ம வந்து தள்ளப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. நம்ம பார்க்க வேண்டிய அந்த ஒரு சூழலில் வந்து இருக்கிறோம் நண்பர்களே. எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினாலு போர் விமானம் இந்தியாவுக்கு, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்க்கு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற வந்து நீங்கள் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். தேஜஸ் ப்ரோக்ராம் அது தனி, அது வந்து இந்த ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த்தை மெயின்டைன் பண்ணுவதற்கு இந்த நூற்றி பதினாலு போர் விமானமும் தேவை, தேஜஸ் போர் விமானமும் தேவை. அது வந்து நம்ம நூற்றி தொண்ணூற்றேழு வாங்குறதா நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். அது வேறு அப்படியே விட்டுருங்க. ஸோ இப்போது இந்த போர் விமானம் வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு வந்தால் கண்டிப்பாக இதனால் யார் மிகப்பெரிய லெவலில் வருத்தப்படுவா, அச்சப்படுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ரொம்ப ரொம்ப அச்சப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய அந்த பவர் வந்து ஏற்கனவே அவங்களுக்கு தெரியும். அதனால தான் நிறைய அவாக் சிஸ்டம் வந்து அவங்க வச்சுருக்கிறாங்க அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை ப்ரொடெக்ட் பண்ணுவதற்காக. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட எல்லா விதத்துலையுமே ஒரு ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் மாதிரி தான். அது பெரிய எண்ணிக்கையில் நம்ம உள்நாட்டிலேயே தயாரிக்க ஆரம்பித்தோம், நம்ம வந்து அதனுடைய டெக்னாலஜி வச்சிருக்கிறோம் அப்படின்னா அது வந்து பாகிஸ்தானை எல்லா விதத்துலையும் அச்சப்படுத்தும். இந்த காலத்துலையும் இல்லாத அளவுக்கு நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு தேவை ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. ஒரு பக்கம் பாகிஸ்தான் வந்து சீனா கிட்ட இருந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வாங்குற அந்த ஒரு திட்டத்தில் வந்துட்டு இருக்காங்க. எப்போ வேணாலும் அது நடக்கலாம். கரெக்டாக சீனா கிட்ட இருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஜே முப்பத்தி அஞ்சு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை அவங்க வாங்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷும் சீனா கிட்ட இருந்து நான்காம் தலைமுறை போர் விமானத்தை வாங்குற அந்த திட்டத்தில் இருக்கிறாங்க. ஜே பத்து வாங்குற அந்த திட்டத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சீனாக்காரன் ஆறாவது தலைமுறை போர் விமானத்துக்கு வந்துட்டு போயிட்டான். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் கிட்டத்தட்ட ஒரு நூறு போர் விமானங்கள் அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயம். அது வந்து அத்தியாவசியம் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். ஆனால் அதை வந்து நம்ம இண்டெக்ட் பண்ணுறோம், நம்மளுடைய சர்வீஸில் அவ்வளோ அதிநவீனமான போர் விமானம் நம்ம வச்சுருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுவே நம்மளுடைய எதிரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் கலக்கத்தையும் கொடுக்கும். அதனால் சீனாவினுடைய அந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை இந்த western fourth generation four point five generation fighter jet வந்துட்டு ஈடு செஞ்சிடும், சமாளிச்சிடும் அப்படின்னு தான் வந்துட்டு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் இந்த ஃபோர்த்து ஜென்ரேஷன் ஜே பத்து இதெல்லாம் ஈஸியாக வந்து இது ஹேண்டில் பண்ணிடும். எஃப் இருபத்தி ஒன்றுலாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடும். எஃப் இருபத்தி ஒன்றும் ரஃபேலோ இந்த டீல் வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற வந்துட்டு இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன் நண்பர்களே. இந்த நூற்றி பதினாலு ஃபைட்டர் ஜெட்ஸை பெறக்கூடிய இந்த எம்ஆர்எஃப்ஏ டீலில் எந்தெந்த ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் இருக்குது, அந்த காம்படிஷனில் யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஃபேல் ஃபைட்டர் ஜெட் இருக்குது, ஈரோ டைஃபூன் ஃபைட்டர் ஜெட் இருக்குது, சாப் கிரிஃபன் ஃபைட்டர் ஜெட் இருக்குது, அப்புறம் எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானம் நான் இப்போ சொல்லிட்டு இருந்தேன் அது இருக்குது, அப்புறம் ரஷ்யாவினுடைய மிக் முப்பத்தஞ்சு, எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ், அதுக்கப்புறம் F eighteen super Hornet Boeing நிறுவனத்தினுடைய அந்த ஃபைட்டர் ஜெட்டு. ஸோ இந்த மாதிரி எல்லா முக்கியமான நான்காம் தலைமுறை போர் விமானமும் இந்த காம்படிஷனில் இருக்குது. அதில் ரஃபேலுக்கு தான் இப்போ ஒரு கிளியர் அட்வான்டேஜ் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானத்துக்கு வந்து இருக்குது நண்பர்களே. ஸோ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அமெரிக்கா கிட்டேருந்து நம்ம எஃப் இருபத்தி ஒன்று போர் விமானம் வாங்குவோமா? என்ன தான் அந்த ஃபைட்டர் ஜெட் சிறப்பாக இருந்தாலும் அமெரிக்காவினுடைய அந்த கைப்பிடியில் மாட்டிக்க கூடாது அப்படின்னு தான் நம்ம நினப்போம். அது ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர் ஒன்று இருக்குது நண்பர்களே. சரி, இப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சிட முடிச்சிட போவது கிடையாது. இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து நான் முடிக்க போகிறேன். இன்னும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டிஃபென்ஸ் அப்டேட். இப்போ நம்ம பிரச்சந்த் ஹெலிகாப்டருக்கு பெரிய அளவுக்கு ஆர்டர் கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஆறு லைட் காம்பேக்ட் ஹெலிகாப்டர் அப்படின்றது சாதாரணமான விஷயம் வந்துட்டு கிடையாது. உயரமான மலைப்பகுதிகளில் பல வித்தைகளை காட்டக்கூடிய அந்த ஹெலிகாப்டர் தான் பிரச்சந்த். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ பாகிஸ்தான் வந்து அவங்க எப்பயுமே இந்தியாவுக்கு ஒரு டோட்டல் டாமினன்ஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா அதனால் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துடும் நினைப்பாங்க. ஸோ இப்போ பாகிஸ்தான் என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா சீனாவினுடைய இசட் பத்து எம்இ அட்டாக் ஹெலிகாப்டர், அது வந்து பிரச்சந்த் மாதிரி ஒரு லைட் காம்பேக்ட் ஹெலிகாப்டர் தான். ஸோ அதை பெரிய எண்ணிக்கையில் பாகிஸ்தான்லேயே தயாரிக்கணும். எப்படி இந்த ஜே பதினேழு போர் விமானம் சீனாவினுடைய போர் விமானத்தை அவங்க அங்கே தயாரிக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த இஜெட் பத்து எம்இ காம்பேக்ட் ஹெலிகாப்டரை மிகப்பெரிய எண்ணிக்கையில் வந்து பாகிஸ்தானில் தயாரிக்கணும் அப்படின்ற அந்த முடிவில் அவங்க இருக்கிறாங்களாமா. அதாவது இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் இருக்குதோ அதுக்கு ஈக்குவலாக வந்து நம்மளுடைய அட்டாக் ஹெலிகாப்டர்ஸை கொண்டு வரணும் அப்படின்றது பாகிஸ்தானினுடைய ஒரு திட்டமாக இருக்கிறது. ஸோ இதனால பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்துடும். என்ன அப்படின்னா அந்த டெக்னாலஜி, அந்த ஹெலிகாப்டரினுடைய டெக்னாலஜி சீனா கிட்டேருந்து இவங்க எடுத்துக்கலாம். சீனாவுக்கும் நல்ல வருமானம், அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கும் அந்த டெக்னாலஜி வந்துட்டு கிடைக்கும். இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் என்ன திட்டம் போடுறாங்க அப்படின்னா துருக்கியும் இந்த விஷயத்தில் இந்த ப்ராஜெக்டில் இணைக்கிறாங்க. ஹெலிகாப்டரு சீனாவோடது, ஆனால் அதில் இண்டக்ட் பண்ணக்கூடிய மிசைல்ஸ் எல்லாமே துருக்கியினோடது. துருக்கியினுடைய பிரபலமான உம்டாஸ் ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸ், அப்புறம் சிர்சிட் லேசர் கைடட் ராக்கெட்ஸ், ஸோ இது எல்லாத்தையுமே இந்த சீனாவினுடைய இந்த ஹெலிகாப்டரில் பொருத்திடணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த கான்ஃபிகரேஷனை அந்த ஹெலிகாப்டரை வந்துட்டு கொஞ்சம் மாற்றணும், பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி மாற்றணும் அப்படின்ற ஒரு பிளான்லையும் பாகிஸ்தான் இருக்கிறாங்களாமா. ஸோ இந்தியாவுக்கு ஈக்குவலாக ஒரு ஃபயர் பவரை கொண்டு வரணும் அப்படின்றது அவங்களுடைய திட்டமாக வந்துருக்கு. பாகிஸ்தானுக்கு முதல்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவினுடைய ஏஹெச் வைப்பர் அந்த அட்டாக் ஹெலிகாப்டர் அவங்க வாங்கணும்னு நினச்சாங்க. அமெரிக்கா வந்து கொடுக்கல, முடியாதுன்ட்டாங்க. இன்னொரு பக்கம் துருக்கியினுடைய டி நூற்றி இருபத்தி ஒம்பது அட்டாக் அது வந்து வாங்கணும்னு நினச்சாங்க, ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆனால் அதனுடைய இன்ஜின் வந்து அமெரிக்க நிறுவனத்தோடது. ஸோ அதனால் எக்ஸ்போர்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்னால அதையும் வந்துட்டு பாகிஸ்தானால் வாங்க முடியல. பாகிஸ்தான் இப்போ வெஸ்டர்ன் வெப்பன்ஸே வந்துட்டு கிடைக்கிறது இல்லை. ஸோ அதனால் பாகிஸ்தான் இந்த மாதிரியான ஒரு கொலாபரேஷனில் இறங்கிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய முக்கியமான டிஃபென்ஸ் பார்ட்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவும் துருக்கியும் தான். இதில் பாகிஸ்தானும் சீனாவும் இன்னொரு ஒரு விஷமத்தனமான ஒரு திட்டம் போடுறாங்க. என்ன அப்படின்னா, பிரச்சனை நம்ம பெரிய எண்ணிக்கையில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதனுடைய எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டும் வந்துட்டு பிரகாசமாகும். ஏ இந்தியா இவ்வளோ வந்து ஹெலிகாப்டர் இந்த ஒரு குறிப்பிட்ட ஹெலிகாப்டரை பயன்படுத்துகிறாங்கப்பா, கிட்டத்தட்ட நூறு எண்ணிக்கைக்கு மேலே வச்சுருக்கிறாங்க, அப்போ நம்ம நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கக்கூடிய நாடுகள் இருக்கிறாங்க. அப்படி தான் துருவ் ஹெலிகாப்டர்ஸ்லாம் வந்து அவங்க வாங்கினாங்க. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு இப்போ ஒரு மார்க்கெட் வந்து கிரியேட் ஆகும். அதை வந்து காம்பீட் பண்ணுற விதத்தில், அதுக்கு போட்டியாக வர்ற விதத்தில் பாகிஸ்தான் இந்த மாதிரி ஒரு பெரிய எண்ணிக்கையில் இந்த இஜெட் பத்து எம்இயோட ப்ரொடக்ஷன் லைன் அவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா, இசட் பத்து எம்இ அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸில் வச்சுருந்தாங்க அப்படின்னா அதையும் பெரிய அளவுக்கு ஃபாரின் மிலிட்ரி சேல்ஸ் பண்ணுறதற்கான அந்த வாய்ப்பு வரும் நண்பர்களே. இப்போ ஜே பதினேழு அதே மாதிரி தான் பாகிஸ்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் செய்கிறோம், அதுக்கு போட்டியாக நம்மளுடைய எதிரிகளும் நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் கேட்குறப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நம்மளுக்கு அதிநவீன ஆயுதங்கள் தேவைப்படுது, எந்த அளவுக்கு நம்மளுடைய மிலிட்ரி டெக்னாலஜி அடுத்த கட்டத்துக்கு போயாகணும், அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நண்பர்களே. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. எதனால் நம்மளுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட் ரொம்ப முக்கியம், நம்மளுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.